ஜெய ஜெய அருணா திரி சிவய நம என துவங்கும் திரு அண்ணாமலை திருப்புகள் ஜெய ஜெய அருணா திரி சிவய நம ஜெய ஜெய அருணாச்சல சிவய நம ஜெய ஜெய அருணாதிரி ம சிவயன ஜெய ஜெய அருணாச்சல ம சிவயன ஜெய ஜெய அருணாத்திரி நம சிவய ஜெய ஜெய அருணாச்சல நம சிவய திருமூலா அழகிய மூலப்பொருளே ஜெய ஜெய அருணாத்திரிய நம சிவ ஜெய ஜெய அருணாச்சலா ய நம ஜெய ஜெய அருணாத்திரி வய நமசி ஜெய ஜெய அருணாச்சலா வய நமசி ஜெய ஜெய அருணாத்திரி சிவய நமஸ்து என மாறி ஜெய ஜெய அருணாச்சலா சிவய நமஸ்து என மாறி மாறி ஜபித்து ஜெய ஜெய அருணா திரிதனின் விழி வைத்து ஜெய ஜெய என்று கூறி அருணாச்சலத்தில் மனக்கண்ணை வைத்து அரகர சரணா திரியென உருகி அரகர திருவடிமலையே சிவமலையே என்று தியானித்து உள்ளம் உருகி ஜெய ஜெய குரு மருவி மறுவி ஜெய ஜெய இந்த மந்திரம் எங்கள் குரு தந்த பாக்யம் என்று உள்ளம் பொருந்தி சுடர் தாளை ஆண்டவனது வீசும் திருவடியை சரணா திரி ஜெய ஜெய திருவடிமலையே சிவமலையே ஜெய ஜெய என புகழ்ந்து சரண்மிசை தொழுது ஏத்திய சுவை பெருக திருவடியின் மீது வீழ்ந்து தொழுது போற்றிய இன்பம் பெருக திருவடி சிவவாக்கிய கடல் அமுதை குடியேனோ அந்த திருவடியன் ஆண்டமனது சிவமந்திரத்தால் பெறுகின்ற கடலமதம் போன்ற இனி அமுதை மகிழேனோ ஜெய ஜெய ஜெய்சரண முனிவர் கணம் இது வினை காத்திடும் என மறுவ ஜடமுடி மலை போற்று அவுணர்கள் அவிய சுடும் வேளார் ஜெய ஜெய திருவடிமலையே சிவமலையே என்று கூறும் இது வினை காத்திடும் என முனிவர் கணம் மறுவனை போக்கிடும் வினை நின்றும் காத்திடும் நம்மை என்று முனிவர் கூட்டங்கள் கூடி பொருந்த தங்களுடைய உடலையும் முடியையும் கிரௌஞ்சம் எழுகிறி என்னும் மலைகள் காப்பாற்ற நின்ற அசுரர்கள் மடிந்து விழ சுற்றித்த வேலாயுதனே திருமுடி அடிபார்த்திடும் என இருவருக்கு அடிதலை தெரியாபடி நின அருண சிவசுடர் சிக்கி நாட்டவன் கண்டுபிடியுங்கள் என கூறி திருமால் பிரம்மா என்னும் இருவருக்கும் அடியும் முடியும் வண்ணம் நின்ற சின்னிற சிவசுடராம் அக்னிக் கண்ணனாம் சிவனுடைய இரண்டு செவிகளும் குளிர உபதேசம் செய்தவனே ஜெய ஜெய்சரணியனும் அடி எற்கு இணைவினை பொடியாக்கிய சுடர் வெளியில் நடம் இது பார்த்திடுமென மகிழ் ஜெய ஜெய திருவடிமலையே சிவமலையே என துதிக்கின்ற அடியேனுக்கு உனது இரு வினைகளையும் பொடியாக்கிய வெளியில் யாம் செய்யும் திருநடம் இதோ பார்ப்பாயாக என கூறி மகிழும் அழகிய குருநாதனே திகழ் கிளிமொழி சுவை இதழ் அமுத முலைமேல் புதுமணம் அருவி சிவகிரி அருணாத்திரிதல மகிழ் பொற்பெருமாளே பெருமாளே விளங்கும் மொழி கிளிமொழி போலவும் பாலின் சுவை போலவும் அமைந்து வாயுதழ் அமுதம் போல அடைந்துள்ள குரமகள் வள்ளியின் கொங்கையின் மீது உள்ள புதுமணத்தை அனுபவித்து சிவமலையாம் அருணாச்சல தலத்தில் மகிழ்கின்ற அழகிய பெருமாளே சிவசிவ திருவடிமலையே ஜெய ஜெய என புகழ்ந்து திருவடியின் மீது பொழுது போற்றிய இன்பம் பெருக அந்த திருவடியின் சிவமந்திரத்தால் பெறுகின்ற கடலமுதம் போன்ற இணை அமுதைப் பருகேனோ பருகி மகிழேனோ இந்த அருமை திருப்புகள் பாராயணத்துக்கு மிக பொருத்தமாகும் ஏனெனில் பஞ்சாட்சரமும் நினைத்தால் முக்தியளிக்கும் அருணாதிரி என்னும் திருநாமமும் பலமுறை வருவதால் திருவண்ணாமலையைப் போற்றும் இந்த பஞ்சாட்சர திருப்புகள் பாராயணத்திற்கு மிகவும் பொருத்தமாக அமைகிறது சிவய நம எனும் பஞ்சாட்சரத்தை மாறி உரைப்பதன் பலனே திருமந்திரப்பா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் நகார மகார சிகார நடுவாய் வகாரம் இரண்டும் ஒளியுடன் கூடி உகார முதற்கொண்டு ஒரு கால் உரைக்க மகார முதல்வன் மனத்தகத்தானே என்றும் திருமந்திரப்பா தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டின் மூலம் சிகார வகார யகாரமுடனே நகார மகார நடுவுற நாடி டனே ஒரு கால் உரைக்க மகார முதல்வன் மதித்து நின்றானே என்பதை அறியலாம் வலி சீவனாகிய மகார முதல்வன் நாதத்துக்கு தலைவனான சிவன் நகாரத்தை முதலாக வைத்து கூறுவது வேதமுறை சிகாரத்தை முதலாக வைத்து கூறுவது ஆகம முறை என்பதை பஞ்சாட்சர் விளக்கத்திலே காணலாம் जय जय रुणातिरि नमः शिवय तिरुमूला जय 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 गुरु बाकिय मन वरुवी शिव आणई शीव शीव चरणा तीरी सेय सेयन सरण में सुवै पेरग तिरुवडी अडिसीव ஜடமுடி மலை போற்ற உணர்கள் அவிய சுடும் வேலாக திருமுடி அடி பார்த்திடும் என இருவர் கடிதலி தெரியா படி நினருண சிவ சுட சிகி நாட்டவனிரு செவிய புகழ்வோனே ஜெய ஜெய சரணா திருநடம் இது பார்த்திடும் என மகள் போர் குருநாத திகள் கிளி மொழி பார் சுவை தளமுத குர மகள் முளை மருவி சிவகிரி அருணா திரிதல மகள் போர் பெரும்